வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானனா தனன தத்த தானனா தனன தத்த தானனா தனன தத்த தனதான. கோழையாணவ மிகுத்த வீரமே புகழ்வர் அற்பர் கோது சேரிழிகூலத்தர் குலமேன்மை. கூறியே நடுவீருப்பர் சோரிடார் தர்ம புத்திர கோவுனானென இசைப்பர் மிடியூடே. ஆளுவார் நிதியூடைக்கு பேரனாம் என இசைப்பர் ஆசுசேர் கலியுகத்தின் நெறியீதே. ஆயுநூல் அறிவு கெட்ட நானும் வேறல அதற்குள் ஆகையால் அவையடக்க உரையீதே. ஏழைவானவர் அழைக்க ஆனை வாசவனோ ருத்ர ஈசன் மேல் வெயில் எரிக்க மதிவேணி. ஈசனார் தமதிடுக்க மாறியே கையிலை விற்பில் ஏறியே இனிதிருக்க வருவோனே. வேளமீதுரையும் வஜ்ர தேவர்கோ சிறை விடுத்து வேதனாரையும் விடுத்து முடிசூடி. வீரசூரவன் முடிக்குள் ஏறியே கழுகு கொத்த வீறு சேர் சிலை எடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.